பணம் தயவு செஞ்சு வாங்காதீங்க. எல்லாம் இப்ப எல்லாம் எல்லார் வீட்லயும் மொபைல் இருக்குது. யார் வீட்டுல வாங்கினாலும் பசங்க போட்டோ எடுத்து அனுப்பி தாறுமாறா ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் தாறுமாறா கிழிச்சு விட்டுருவாங்க. பயப்படவே வேண்டாம். எம்ஜிஆர் ஆட்சியில நாங்க இருந்தோம், ஸ்கூல் படிக்கும் போது இருந்திருப்போம் மாட்டேங்குது. அதுக்கப்புறம் இப்ப நாங்க கண்டிப்பா எங்க எங்களோட ஜெனரேஷன் அனுபவிப்பாங்க. ஒரு நல்ல தமிழகத்தை வர வைப்பாங்க.
மக்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம்னா தளபதி விஜய் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் ஆகணும். பார்த்தீங்கல்ல எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. இந்த சந்தோஷம் தொடரணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் முதல்வராக வரணும். அதில் நீங்கள் செய்ய வேண்டியது தளபதி விஜய்க்கு ஓட்டு போடணும். அப்போ தான் நிம்மதியாக இருக்க முடியும். இந்த ஆட்சியில் தினமும் செத்து போயிட்டுருக்கோம். சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நாளுக்கு நாள் கொலை கொள்ளை எல்லாமே நமக்கு தெரியும், நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதை தான் தளபதி இன்னைக்கு வந்து ஈரோட்டில் வச்ச சம்பவம் அப்படி பண்ணிட்டாரு. ஏன்னா தளபதி விஜய்க்கு பய தளபதி விஜயை பார்த்து பயமே இல்லை, அவன்லாம் ஒரு ஆளே இல்லை, தாவைக்கெல்லாம் போயிட்டாவே நினைக்கல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து பயப்படுறாங்க. இவ்வளோ கெடுபிடி எண்பத்தி நாலு நிபந்தனைகள்னு கொடுக்குறாங்க. ஏன் அவனோட பார்த்து தானே, அவனை பார்த்து பயந்து தானே கொடுக்குறீங்க. இந்த அளவுக்கு கூட்டம் கூடக்கூடாது, அந்த கூட்டத்தை தடுக்கணும், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கணும், ஏதாவது அதை சின்ன விஷயத்தை பெரிய விஷயமாக்கணும் அப்படின்னு எதிர்கட்சிக்கார மீடியாக்கார நினச்சாங்க. ஆனால் அந்த அளவுக்கு பெரிய விஷயம்ல நடக்க நடக்கலை, நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சு. அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பார்த்தீங்கன்னா சரியான இந்த அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னா அவரோட ஒரு முன் அனுபவ அரசியல் அவருக்கு தெரியும். ஏன்னா எம்ஜிஆர் காலத்துலேருந்து பார்த்து வந்த வளர்ந்தவர். இன்றைக்கி தளபதி விஜய் கிட்ட ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பான்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நடந்து முடிஞ்சிச்சு. ஒரே ஒரு பிரச்சனைனா ஒரு தொண்டர் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறிட்டார், அது தளபதி கண்டிச்சார், சொன்னோன்னே கேட்டார், அது போதும். மற்றபடி பெருசாக அந்த அளவுக்கு ஆகலை. ஆனால் பெருசாக ஆகுமான்னு எதிர்பார்த்தாங்க, இல்லை. இதே ஒரு கண்டென்ட்டாக ஏதோ ஒரு ஆக்குவார். என்னென்னா அதை பற்றி பேசலை, இதை பற்றி பேசலை, அதை ஒரு விமர்சனம் வைப்பாங்க. அவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போங்க. தளபதி விஜய் வந்து எந்த ஊருக்கு போனாலும் என்னென்ன ஊரில் பிரச்சனை இருக்கோ அதை பற்றி தான் கரெக்டாக பேசிட்டு இருக்க. அவருடைய அரசியல் பண்ண கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. எதிர்கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்க அதை பற்றி நம்ம கவலையப்படக்கூடாது. நம்ம செய்ய வேண்டியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தளபதி விஜய்க்கு ஓட்டு போடணும், அவரை முதலமைச்சர் ஆக்கணும். கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு செவில நாலு அடி அடிச்சுட்டு போயிட்டார் திமுக. சீமான கால் துப்பிட்டார். களத்தில் இருக்கிறவங்கள தான் எதிர்ப்போம், களத்தில் இல்லாதவங்களுக்கு எதிர்க்கவே மாட்டோம். நீங்கள் சொல்கிறதுக்காக நாங்கள் எதிர்க்க முடியுமா? எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. வேற லெவல், வேற லெவல். உண்மையிலே இதெல்லாம் சீமானுக்கு சப்பு சப்புன்னு அடித்த மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு செஞ்சிட்டாப்புல. திமுக இன்னும் தூங்காது. இனி இந்த கூட்டத்துக்கு அடுத்தடுத்து பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. அடுத்து நிறைய கெடுபிடி போடுவாங்க. இது நடக்கும். தளபதியோட செல்ஃபி சூப்பராக இருந்துச்சு, வேற லெவல்.